ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய ஓம் அகத்தீசாய நமக. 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 ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக. அஞ்சு கரத்தவனே யானை முகத்தவனே மூன்று உதடுகளின் வேதத்தவனே ஆறு முகங்களின் ஞானக் கொழுந்தனை குன்றியில் வைத்தது போற்றுகின்றேனே. மன்னவனே யானை முகத்தவனே மூன்றினார் சுகனே தூய சிவமவனே மன்னவனே சொற்பரனே ஐங்கரனே சிங்கவேர சேகரனே பொற்பரனே குமார் சரணம்.
இது பிரபஞ்சத்துல உள்ள விநாயகர்கள்லாம் ஒரு சந்து கிந்து இடு இண்டு இடுக்கு எல்லா விடாத எல்லா விநாயகருக்கும் நடக்கக்கூடிய அபிஷேகம் அபிஷேகம் ஈரேழு பதினாலு லோகங்களிலும் உள்ள விநாயகருக்கு வந்து இந்த அபிஷேகங்கள் நடத்தப்படுது. இதை பார்க்கறது சாப விமோசனம், புண்ணிய நிலைகள், ஐஸ்வர்ய நிலைகள் எல்லாத்தையும் கொடுக்குது இந்த அபிஷேக நிலை தான். எல்லாரும் பார்த்துக்கோங்க. இதுல வந்து முக்கத்து முக்கோடி தேவர்களும் இணைஞ்சிருப்பாங்க. ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய
ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக.
அகத்தீசாய நமக.
ஓம் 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 அகத்தீசாய நமக. இறை நூல் திறந்து, பெருநூல் திறந்து, பெருமகா நூல் திறந்து, உயர் நூலிலே இருந்து, உன்னத நூலிலே இருந்து, சிவ நூலிலே இருந்து, சித்த நூலிலே இருந்து, பெரு நூலிலே இருந்து, பெருமுனியாம் அற்புதமான அகத்தியத்தின் திருவடி வணங்கி திருத்தாள் பணிந்து ஆதி கைலாய சிவ சூட்சம நூலை ஆணை முகன் முன்பிருந்தாக திறந்து அனுக்கிரகம் கொடுக்க, ஆசீர்வாதம் கொடுக்க சித்தர்களை வலம் வந்து சிவசூட்சம நூலிலே இருந்து விருப்பமுள்ள சித்தர்களை ஆசி நிலைகள் கொடுக்க அகத்தியனின் திருப்பாதம் பணிந்து நிற்கிறோம், திருவடி பணிந்திருக்கிறோம். ஓம் அகத்தீசாய நமோ நமக. உன்னத உயர் அபிஷேக உயர் பெருமை நிலைகளை அருமை நிலைகளை அருள அற்புதமான அருள் நூல் திறக்கிறோம், பெருநூல் திறக்கிறோம், பெருமகா உயர் நூல் திறக்கிறோம். சித்தனாய் இருந்து சிவமாய் இருந்து சிவமகா வாலை சித்தனாக இருந்து பதினோராயிரம் யுகமாக தவம் இருந்த அற்புதம் ஆற்றலை அகத்தியத்தின் அற்புதமாக அத்தகைய அருள் நிலை பெருநிலை பெருமகா நிலையின் அற்புதமாக அத்தகைய அருள் சூழலுக்குள் இருந்து ஆதி கைலாய சிவ சூட்சம நூல் என்கின்ற உன்னதமான உயர்வான உத்தமமான உயர் பொக்கிஷம் திறக்கப்படுகிறது. ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக. அருவமாய் பின் உருவமாய் பிரபஞ்ச வடிவமாய் தன்னகம் தாங்கி நிற்கும் பிரபஞ்ச மகா அகத்திய வாலை சித்த சபைதனை அகத்திற்குள் அகம் அமைத்து அவ் அகத்திற்குள் அகத்தியனை அமர வைத்து அவன் அழைத்த எம் பிரம்மாண்ட நாயகனை ஒன்றாய் அமர வைத்து நடந்தேறும் சஷ்டி பெருவிழாவின் இவ் அபிடேக நிகழ்வு இயல்பு சபை கொடிமரத்தின் மூலமாக பிரபஞ்சம் முழுவதும் தாரை வார்க்கப்படுகிறது என்ற அற்புதமான அதிசய அபூர்வ நிலை நிகழ்த்தும் சபைதனில் யாம் பாம்பாட்டி வந்தமர்ந்தோம் சித்தனே.
பெருமகனே போற்றி, பேராற்றலே போற்றி, சர்ப்பவன சித்தனே நமோ நமக.
சிவசோலை திருவாயில்தனில் அருட்காவல் பணிபுரியும் எம்மோடு இணை நிலைகான் சீடர்கள் சித்தர்கள் யாவரும் ஒன்றாய் வந்து நின்று கண்டு அக மகிழ்ந்த இவ் அபிடேக நிலைதனை கண்ட சீடர்கள் யாவரும் சித்தர்களாய் நின்றுலாவை பிரபஞ்சத்தில் யாம் நல்லாசிகள் வழங்கி சிவமகா வாலை சித்தன் என்னும் பெருவடிவம் அமர்ந்திருக்கும் இத்தலமதில் இருந்து நடைபெறும் ஒவ்வொரு நிகழ்வுகளும் நொடி பொழுதும் நொடி பொழுதும் அனுக்கிரக தாரை வார்ப்பு நிலைகளே என்று யாம் பாம்பாட்டி நல்லாசிகள் வழங்கி நடைபெற்ற திருப்பிரபஞ்ச கோமாதா பூஜை பூஜைக்குள் இருந்த ஆற்றல் என்பது அளவிடற்கரிய ஆற்றலாய் சற்சங்கம நிகழ்வில் அகத்தியன் உரைப்பான் என்றுரைத்து யாம் பாம்பாட்டி அகமகிழ்வோடு நல்லாசிகள் கூறி விடைபெற்று அமர்கின்றோம் சித்தனே.
ஓம்
ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. சரி சரி சரி, அவர்கிட்ட சொல்லி டாப் பண்ணிடு. பார்த்தாளா?
அந்த அந்த அதில் பார்த்துட்ருக்காங்க, அதில் பார்த்துட்ருக்காங்க.
ஓகே, நான் உட்கார்றேன், பண்ணணும். சும்மா.